Welcome Bangalore to Salem. இன்றைக்கி cooker புளிசாதம் பண்ணியிருக்கேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. புளி சாதத்துக்கு ஏற்ற ஒரு பொரியல் பண்ணியிருக்கேன். இந்த புளி சாதம் ரெகுலர் புளி சாதத்தை விட நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. இது ஒரு தனி டேஸ்ட், அது ஒரு தனி டேஸ்ட். இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். டூருக்கு போனால் கூட எடுத்துகிட்டு போகலாம், கெடவே கெடாது சாதம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பாருங்கள். ஒன்று, அதாவது புளி, பூண்டு, வெங்காயம், வரமிளகா, வெந்தயம், சீரகங்க. இப்போ வந்து cooker வச்சு ஆயில் ஊற்றி சீரகம், மிளகு போட்டு வரமிளகா, வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு கருவேப்பிலையும் போட்டாச்சுங்க. நான் வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு, அதனால் நான் வா வாயிலே சொல்கிறேன், அது காட்ட முடியல. இப்போ அதில் எண்ணெயிலேயே நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பிறகு மஞ்சத்தூளும் அதில் கலந்துக்கலாங்க. நல்லா நல்லா அதாவது கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதுங்க, ரொம்ப டீப்பெல்லாம் வேண்டியதில்லை. இப்போ வந்து புளி நல்லா ஒன்றரை எலுமிச்சப்பழம் அளவு புளிங்க, முந்நூறு கிராம் அரிசி போட்டுரு போட ஊற ஊறிட்டுருக்கு. இப்போ வந்து ஒன்றரை எலுமிச்சப்பழம் புளி அளவு நல்லா கெட்டியாக கரைச்சி அதில் ஊற்றியாச்சுங்க. தண்ணியை அதாவது கெட்டியாக கரைச்சி ஊற்றினா தாங்க புளி சாதத்துக்கு நல்லா இருக்கும். இப்போ உப்பு போட்டாச்சு. இது நல்லா கொதிக்கணுங்க. கொதிக்கும்போது தான் நம்ம தண்ணி ஊற்றி அரிசி போடணும். இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்கும்போது இப்போ தண்ணி ஊற்றிட்டேன். இன்றைக்கி ஏனோ தெரியல ஸ்கிப் ஆகிட்டே இருக்குது. இப்போ தண்ணி ஒரு ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி மாதிரி ஊற்றிருக்கேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தாங்க இது. அதாவது தண்ணி ஊ அரிசிக்கும் தண்ணிக்கும் ஒன்று ரெண்டு, ஒன்று is to ரெண்டுங்க. இப்போ வந்து புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. குக்கரில் மூடி திறந்தாச்சு. பாருங்கள், வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். இதுக்கு பீன்ஸ் பொரியல் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும், அதனால தான் அது செஞ்சிட்டேன். இப்போ வந்து நான் நாளைக்கு காலையில் கூடலூர் போகிறேங்க. இது கிஃப்ட் பாக்ஸு. கீழே வந்து கோட்டு, அதாவது குளிருக்காக கோட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் குளிர் தாங்காது, அதனால். இப்போ வந்து கொஞ்சம் பிஸ்கெட்டும் வழியில் போகும்போது சாப்பிட்றதுக்காக காலையிலேயே போகணுங்க. அஞ்சு மணிக்கே நாங்கள் பஸ் ஏறணும். அதனால் நாங்கள் பஸ்ஸில் தாங்க போவோம். எங்கள் வீட்டுக்காரர் போக்குவரத்து துறையில் இருக்கிறாரு, அதனால் ஃப்ரீ பஸ் எங்களுக்கு. அதனால் பஸ்லேயே போயிட்டு போவோம். இப்போது எனக்காக சாரீ ஒரு ரெண்டு சாரீ எடுத்து வச்சுக்கிறேங்க. போகும்போது ஒரு சாரீ கட்டிட்டு போகிற மாதிரி மூணு.